முழுவதுமாக ஈரானிய இஸ்லாமிய புரட்சின்னு சொல்றாங்கல்ல, அன்னைக்கு நடந்ததை தான் சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள் ஆகிற போது நேரடியாக என்ன செய்யறாருன்னு கேட்டால் ஆயத்துல்லா ஹொமைனி நாட்டுக்கு வர்றாரு. நாட்டுக்கு வந்து ஒரு புதிய ஆட்சியை உண்டாக்குறாங்க. அந்த ஆட்சி எப்படிப்பட்டதுன்னு அப்துல் ரஹ்மான் நமக்கு தெரியும். இப்போ நம்ம நாட்டில் வந்து உச்ச பீடம் என்ன, ஜனாதிபதி இருக்கிறாரு, அதே மாதிரி உயர் நீதிமன்றம் இருக்குது, பாராளுமன்றம் இருக்குது. இப்படி மூணு நம்ம அந்த சட்டத்துறையை மூன்றாக பிரித்து வச்சிருக்கிறோம். அங்கே எப்படி வச்சிருப்பாங்கன்னு கேட்டால் ஜனாதிபதி இருக்காரு, உயர் நீதிமன்றம் இருக்குது, இதுக்கு மேலே யார் இருக்கான்னா ஆயத்துல்லா அலி ஹாமனி இருக்கிறாரு. இப்போ ஹாமனி, அப்போ பழையவர் ஹுமைனி, ஆன்மீக தலைவர்.
ஆன்மீக தலைவர்.
ஆன்மீக தலைவருக்கு ஜனாதிபதிக்கு மேலாகவும் பேச இயலும், நீதித்துறை சொல்லுகிற சட்டங்களையும் மாற்ற இயலும். அப்படி ஒரு பலத்தை ஹுமைனி என்ன பண்றாருன்னா அந்த டைம்லயே உண்டாக்கிடுறாரு. உண்டாக்கினா இந்த புரட்சி வெடிக்கிற டைம்ல அவங்ககிட்ட நிறைய மக்கள் தொகை இருந்தது, ஆயுதம் குறைவாகத்தான் இருந்துச்சு. அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா, இன்னைக்கு நீங்க சவுதியை எடுத்துக்கிட்டீங்கன்னா சவுதியில முழுவதுமாக எண்ணெய் எடுக்கிறது யாருன்னா அரம்கோ தான் எடுப்பாங்க. அரபுல பேர் மாதிரி தெரியும் நமக்கு. அரம்கோ முழுவதுமாக அமெரிக்கன் கம்பெனி. அப்ப எண்ணெய் வளங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதோட அமெரிக்கன் கம்பெனிகள் உள்ள வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நாங்க எடுக்கிறோம் பிப்டி பிப்டின்னு பிரிச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி அடிப்படையில் பிரிச்சதுனால தான் எல்லா அரபு நாடுகள்லையும் அமெரிக்க கம்பெனிகள் தான் எண்ணெய் எடுக்கிறாங்க, ஈரானை தவிர. ஈரான்ல எந்த அமெரிக்க கம்பெனியும் எடுக்கிறதுல ஈரான் தான் எடுப்பாங்க. யாருக்குமே அவங்க உள்ள விடலை. உள்ள இன்னைக்கும் என்ன காரணம் சொல்றாங்கன்னா, நீங்க வந்து தொழில் பண்றதா இருந்தா அவங்கள விட்டுறோம், நீங்க தொழில் பண்ண வரலையே, உள்ள வந்து என்ன சிஐடி வேலை பார்க்குறீங்க, எங்களை உளவு பார்க்குறீங்க, அதனால உள்ள விட மாட்டோம்னு தான் அவங்க இருக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதுகள்லேயே நாங்கள் உள்ள விட மாட்டோம் என்று சொல்றது மட்டும் இல்லாமல் அந்த புரட்சி வெடிக்கல அமெரிக்காட எம்பசி இருந்தது. அங்க எம்பசியை முழுவதுமாக ஈரானுடைய மாணவர் அமைப்பு கைப்பற்றிட்டாங்க. கைப்பற்றினா இப்ப என்ன பண்ணணும்னு கேட்டா அந்த எம்பசிக்குள்ள இருக்கிறாக்களை மீட்டெடுக்கணும்ல, எப்படி மீட்டெடுக்கணும்? பேச்சுவார்த்தையில மீட்டெடுத்திருக்கலாம். அமெரிக்கா தங்களோட ஆயுத பலத்தை பயன்படுத்தி ஒரு ஏழு எட்டு ஹெலிகாப்டர்ல ஒரு ஆப்ரேஷனோட பிளான் பண்ணாங்க. நைட்டோட நைட் அதுக்குள்ள இறங்கி ஆக்களை தூக்கிட்டு வர்ற மாதிரி. இந்த ஆப்ரேஷன் டோட்டல் ஃபெயிலியரா போயிடுச்சு. இப்போ உதாரணமா ஒசாமா பின் லாடனை கொன்றதாக சொல்றாங்கல்ல, இதே மாதிரி ஒரு ஆப்ரேஷன் தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல்ல இருந்து கொஞ்சம் பேரை ஒரு விமானத்தை, இஸ்ரேலுடைய விமானத்தை உகாண்டாவுக்கு கடத்திட்டு போயிருந்தாங்க ப்ரோ பலஸ்டீனியன் குரூப் ஒன்று கட அப்போ யாசர் அரபாத் இருக்கிற நேரத்தில் அதையும் இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னு சொன்னால் இது மாதிரி விமானத்தில் போய் ஒரு ஆப்ரேஷன் நடத்தி மீட்டு கொண்டு வந்தாங்க. இந்த அனுபவங்கள் எல்லாம் இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ஈரானுக்குள்ள இராணுவத்தை அனுப்பி நைட்டோட நைட்டாக ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அவங்களோட ஆக்களை காப்பாற்றுற மாதிரி வேலை ஒன்று பார்க்க போனாங்க. அது மொக்கையா போயிடுச்சு. ஏன் மொக்கையா போயிடுச்சுன்னு கேட்டால் திடீர்னு அந்த விமான ஹெலிகாப்டர் மேலே நின்றுக்கிட்டு இருக்கக்குள்ளே அவங்களுக்கு தொழில்நுட்ப கோளாறு பிரச்சனைகளும் வருது. அதில் முழுவதுமாக ஆப்ரேஷன் ஃபெயில் ஃபெயில் ஆனதோடு அவங்களோட ஆட்களை காப்பாற்றிக் கொள்ள முடியாத ஒரு நிலை வந்துச்சு. கிட்டத்தட்ட நானூற்றி நாற்பத்தி ஏழு நாட்கள் பணைய கைதிகளாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பிறகு பேச்சுவார்த்தை நடத்தி தான் மீட்டெடுத்தாங்க. எனவே ஈரானை ஆயுதம் இல்லாத டைம்லேயே அவங்களால வெல்ல முடியலை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிறகு ஈரான் ஈராக் வார் நடந்தது. அதுலேயும் சதாம் ஹுசைனால ஈரானை வெல்ல முடியாமல் போயிடுச்சு. ஏன்னா ஈரானியர்களுக்கு அந்த இயற்கையிலே ஒரு கெத்து திமிர் இருக்குது. நம்ம ஹதீஸ்கள்லையும் சிலதை பார்க்க முடியும். நம்ம பாரசீகம்னு சொன்னாலே அந்த அகல் யுத்தம் நடக்கிற போதும் சல்மானுல் ஃபாரிசி அவங்க தான் வந்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அந்த அட்வைஸ் எல்லாம் ரசூலுல்லாஹ்க்கு சொல்லுவாங்க, இந்த யுத்தத்தை நம்ம இப்படி பண்ணினா நல்லா, ஏன்னா யுத்த தந்திரத்தில் நல்ல முனைப்பாக இருக்கக்கூடியவங்க. எனவே அதுவும் அவங்களால செய்ய முடியாமல் போயிடுச்சு. பிற்பட்ட நாட்கள் ஒரு டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா ஈரானுடைய ஒரு விமானத்தை, அதாவது பேசஞ்சர் விமானம், அது பயணிகள் விமானத்தையே அமெரிக்கா ஏவுகணை தாக்குதலில் அழிச்சாங்க. அழிச்சாங்கன்னு சொன்னா இப்போ அதுக்கு பழி வாங்கணும்ல. அதுக்கு உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டது மட்டும் இல்லாமல் ஹொர்முஸ் நிலப்பரப்புல அமெரிக்காவுடைய கப்பல்களையே பிடிச்சிட்டாங்க. இங்க ஹொர்முஸ் நீர்ப்பரப்புல அமெரிக்காவுடைய கப்பல்களையே பிடிச்சிட்டாங்க. உலகத்தை நீங்க எடுத்துக்கிட்ட உலக வரைபடத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சில லாக்குகள் இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு. உதாரணமாக ஈஜிப்ட்ல இருந்து செங்கடலுக்குள்ள வருகிற அந்த பார்டர் ஈஜிப்டுக்கு சொந்தமாக இருக்குது. அவங்க அந்த கெனல்ல வச்சு தான் வியாபாரத்தை பார்த்துக்கிடுவாங்க. அதே மாதிரி நீங்க லெபனானுக்கு மேலே போனீங்கன்னு சொல்லி சொன்னா ஆப்பிரிக்காவை சுற்றி வரணுமாக இருந்தால் மொரோக்கோ மொரோக்கோ வாசல்கிட்ட மொரோக்கோ ஸ்பெயினுக்கு நடுவில் அந்த இடத்துல ஒரு லாக் இருக்குது. அவங்க அதை மூடிட்டாங்கன்னா அதில் வர முடியாமல் போயிடும். இப்போ செங்கடல்ல பாபல் மந்தப்ல எல்லாம் பிடிச்சிக்கிட்டு இவங்க அடிக்கிறாங்கல்ல, அந்த இடம் வந்து யமன்ட கண்ட்ரோல்ல இருக்குது. அதே மாதிரி ஹொர்முஸ்ங்கிற ஒரு நில நீர்ப்பரப்பு இருக்குது. அது எங்க இருக்குன்னு கேட்டால் நான் ஏற்கனவே சொன்னேன் ரைட் சைட் ஈரான், லெஃப்ட் சைட்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பஹ்ரைன், யூஏஇ, குவைத்து இதெல்லாம் இருக்கும், கத்தாரெல்லாம் இருக்கும். இந்த கத்தாரா இருந்தாலும் பஹ்ரைனா இருந்தாலும் யூஏஆ இருந்தாலும் கடல் வழியாக யாரு கப்பல்ல பிசினஸ் பண்றாலும் ஹொர்முஸை தாண்டி தான் போகணும். இந்த ஹொர்முஸ் ஒரு சின்ன ஒரு ஒரு மூணு கிலோமீட்டர் கேப்புக்குள்ள என்ன பண்ணிருக்கிறான்னு கேட்டா ஈரான் எப்பொழுதுமே நீர் கண்ணி வெடிகளை வச்சிருக்கிறான். நிலத்துல கண்ணி வெடி இருக்கும்ல, அது மாதிரி நீர் கண்ணி வெடி இருக்கு.
நீர் கண்ணி
அவன் பட்டனை அமர்த்தினா வெடிச்சு போயிடும். இந்த மாதிரி ஒரு பெரிய பயங்கரமான நிலையில் அப்பல இருந்து வச்சிருக்கிறதுனால தங்களுடைய பயணிகள் விமானத்தை அழிச்சதுனால என்ன பண்ணாங்கன்னு சொல்லி சொன்னா ஈரான் உடனடியாக அமெரிக்காவுடைய கப்பல்களை சிறப்பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி நாங்கள் தரமாட்டோம்னு சொல்லி பிறகு அதுலேயும் பேச்சுவார்த்தை நடத்தி நஷ்ட ஈடு கொடுத்து தான் அமெரிக்கா வெளியே போனது. இப்படி நீங்க வரலாறு நெடுகளை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அமெரிக்கா ஈரான்ட்ட தோத்திருக்கே தவிர ஈரான் அமெரிக்காட்ட தோக்கல. இந்த நிலையில தான் கடைசியாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடந்த பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னு சொன்னா காசிம் சுலைமானி என்கிற ஈரானுடைய ராணுவ தளபதி, இன்னைக்கு இருக்கிற நவீன ஈரான் இருக்குல்ல, இந்த ஈரானை கட்டமைச்சவரே காசிம் சுலைமானி தான். காசிம் சுலைமானி மாதிரி ஒரு ராணுவ தளபதியை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. இப்ப சவுதி அரேபியால ராணுவ தளபதி யாருண்டாவது யாருக்கு நினைவு இருக்கா? இல்ல. அது பாகிஸ்தான் ராணுவ தளபதியை பர்வேஸ் முஷர்ரஃப் இருக்கிற நமக்கு தெரியும். அதுக்கு பிறகு வந்த ஆட்சியாளராக அவர் மாற நமக்கு தெரியுது, இல்லன்னு நமக்கு தெரியல. இந்த மாதிரி ஒவ்வொரு ராணுவ தளபதிகள் ஃபேமஸாக இருக்க மாட்டாங்க. காசிம் சுலைமானி எப்படின்னு கேட்டா அல்லாஹ் அவருக்கு கொடுத்த ஒரு அறிவு தான் நவீன ஈரானை கட்டமைச்சவர் மட்டும் இல்லாம வெளியே சொல்லாம அந்த ட்ரோனுகள் தயாரிப்பு கிட்டத்தட்ட சர்வதேச ஆய்வு பிரகாரம் ஈரான்ட்ட ஆயிரத்தி முந்நூறு வெரைட்டிஸ்ல ட்ரோன்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. ஆயிரத்தி முந்நூறு ட்ரோன் இல்லை, ஆயிரத்தி முந்நூறு வெரைட்டிஸ் ட்ரோன்கள் இருக்கிறதா சொல்லப்படுது.
வெரைட்டி.
நவீன கப்பல்கள் இருக்கிறது. குறிப்பாக நமக்கு தெரியும், ஒரு ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் சீனாவினுடைய ஒரு கப்பல் இலங்கைக்கு வருதுன்னு இந்தியா பிரச்சனை பண்ணினாங்க. ஏன்னா அது வந்து உளவு கப்பல். இந்த உளவு கப்பலுக்கு நிகரான உளவு கப்பல் ஈரான்ட்ட இருக்குது. நீர்மூழ்கி கப்பல்கள் இருக்குது. வேண்டிய அளவுக்கு ஆயுதத்தை ராணுவ ரீதியாக அவங்க பலப்படுத்திட்டாங்க. அவ்வளவு மக்கள் தொகையும் அவங்கள்ட்ட இருக்குது. காசிம் சுலைமானி தான் இதை முழுவதுமாக செய்தவர். இன்னும் சொல்ல போனால் ஆயத்துல்லா அலி ஹாமனியினுடைய ரொம்ப நேசத்துக்குரியவர் அவர். இப்படி இருக்கிற போது இந்த காசிம் சுலைமானியை போட்டு தள்ளினா நமக்கு வந்து ஈரானை கண்ட்ரோல் பண்ணலாம்னு அப்படி ஒரு முடிவையும் அமெரிக்கா எடுத்து, ஈராக்கு ஈரானோட நெருங்கின நாடு. சதாம்ட ஆட்சிக்கு பிறகு, சதாம் வீழ்ந்ததுக்கு பிறகு இவங்களும் ஷியா, அவங்களுக்கும் ஷியாயிசம் இருக்கிறதுனாலையும் ஒரு நெருங்கின தொடர்பு இருக்கிறதுனால என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால் அவங்களோட பேசி நீங்கள் காசிம் சுலைமானியை ஒரு நிகழ்வுக்கு ஈராக்குக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இவங்களும் கூப்பிடுறாங்க. இப்போ காசிம் சுலைமானி ஈராக்குக்குள்ளே போனால் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் ஈராக்கில் இராணுவ தளங்கள் இருக்குது அமெரிக்காட. ஆட்டோமேட்டிக்காக அமெரிக்காட கண்ட்ரோலுக்குள்ளே இவர் வந்துட்டாருன்னு அர்த்தம். எங்கே போறாரு வர்றாருங்கிறத அவங்க கண்காணிச்சிடலாம். அப்படி கண்காணிச்சு அவர் பகதாத் ஏர்போர்ட்லேருந்து வெளியில போகும்போதே அவருடைய இராணுவ வெஹிக்கிள் போகும்போது கரெக்டாக குறி வச்சு அட்டாக் பண்ணி காசிம் சுலைமானியை கொன்றாங்க. இதுல திருப்பி ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில பெரிய பிரச்சனையாகி அமெரிக்காவினுடைய இராணுவ தளங்கள் இருக்கு ஈராக்ல, அதையெல்லாம் அடிச்சு நொறுக்கினாங்க ஈரான். அப்பவே அடிச்சு நொறுக்கினாங்க. ஆனா அமெரிக்காவால ஈரானுக்குள்ள ஒன்ன கூட நம்ம சொல்லுவோம்ல ஒரு தலைமுடியை கூட பிடுங்க முடியாது, அதை கூட செய்ய முடியாம போயிடுச்சு.
ஆ
இது கடைசியாக ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில நடந்த சண்டை. இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கல தான் எப்பொழுதுமே நம்ம கேள்விப்படுற விஷயம் தான் ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்குது, அணு ஆயுதம் தயாரிக்குதும்பாங்க. இந்த மாதிரி ஈரான் அணு ஆயுதங்களை தயாரிக்குதுங்கிற பிரச்சனை வரும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக அந்த முதல் தடவை இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யறாங்கன்னா அமெரிக்காவும் ஈரானும் ஐரோப்பிய நாடுகளும் இணைந்து ஒரு ஒரு உடன்படிக்கைக்கு வர்றாங்க. என்ன உடன்படிக்கைக்கு வர்றாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்க மூணு பங்காக இருப்பாங்க. உதாரணமாக அமெரிக்கா ஒரு புறம், அதே மாதிரி ஜெர்மன் ஒரு புறமாக இருக்கிறாங்க, மூணாவது யூரோப் கண்ட்ரிஸ் இருக்கிறாங்க, நாலாவதாக ஈரான். ஒரு ஒப்பந்தத்துக்கு வர்றாங்க. என்னன்னா அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது, நீங்க அணுவை செறிவூட்ட கூடாது என்கிற ஒரு ஒப்பந்தத்துக்குள்ள வந்தாங்க. அதை அவங்க ஏத்துக்கிட்டு கையெழுத்து போட்டுட்டு வந்துட்டாங்க. பிறகு டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியா வந்தாரா இல்லையா, முதல் தடவை வந்தவர் என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டா, நாங்க அதுக்கு பதிலாக இந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதுக்கு பதிலாக ஈரான் மேல விதிக்கப்பட்ட தடைகள், பொருளாதார தடைகள் எல்லாம் அமெரிக்கா யூரோப் எல்லாம் நீக்கினாங்க. இவர் ஆட்சிக்கு வந்ததோட இவர் பெரிய பிசினஸ் மேன் தானே, நான் பொருளாதார தடை விதிக்கணும்னு சொல்லி அந்த ஒப்பந்தத்திலிருந்து வெளியே போனார். வெளியே போனதோட அணு ஆயுத பரவலை தடுக்கிற எந்த ஒரு கட்டுப்பாடும் ஈரானுக்கு இல்லை. அவங்க வேகமா அதையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன ஆகிருக்குன்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் திருப்பி ஆட்சிக்கு வந்ததோட இந்த காசா பிரச்சனை நடக்குது. அதுல முழுவதுமாக பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ஈரான் தான் வெளிப்படையாகவே சப்போர்ட் பண்றாங்க, எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஹூத்திகள் தாக்குதல் நடத்துறாங்க. ஹூத்திகளும் யாருன்னு சொல்லி சொன்னா ஈரானுடைய ஆட்கள் தான். ஈரான் தான் முழுவதுமாக அவங்களை உருவாக்கியது. கடைசியில் ஹூத்திகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சவுதி அரேபியாவோட அரம்கோவுக்கே அட்டாக் பண்ணாங்க. அதோடு தான் சவுதியே சரண்டர் ஆனாங்க. அதே மாதிரி ஹிஸ்புல்லாக்களை எடுத்துக்கிட்டா ஹிஸ்புல்லாக்களும் யார் ஆளுன்னு கேட்டால் இவங்களோட ஆட்கள் தான், ஈரானுடைய ஆட்கள். அதே மாதிரி கத்தாயிபு ஹிஸ்புல்லான்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்கிறாங்க ஈராக்குக்குள்ள, அவங்களும் இவங்களோட ஆட்கள். கடைசி வர சிரியாவினுடைய ஆட்சியாளராக பஷர் அல் அசாத் இருந்தார். அவர் இருக்கிற வரைக்கும் இவங்களோட ஆட்களாகத்தான் இருந்தார். இப்ப இருக்கிற ஈராக்ல ரெண்டு கவர்மெண்ட் இருக்குது. நம்ம ஈராக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டு கவர்மெண்ட். ஒன்னு குர்துகளுடைய பிரதமர் இருக்கிறாரு, இன்னொருத்தர் யாருன்னு சொல்லி சொன்னா ஈரானுக்கு ஆதரவான ஒருவர் இருக்கிறார். இந்த ரெண்டு பேருமே வந்து முழுவதுமாக குர்துகள் இவங்களுக்கு எதிராக இருந்தாலும் மற்றவங்க இவங்களுக்கு சப்போர்ட்டிவானவங்க. இப்படி எல்லா பக்கமும் என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா இவங்களுக்கு தேவையான ஆட்களை அவங்க உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. இது பெரிய தலையீடியாக அமெரிக்காவுக்கு மாறி போயிருக்குது. அதனால தான் என்ன பண்றாங்கன்னு கேட்டா திரும்ப ஈரானை உள்ள இழுத்து ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தி ஈரானை கண்ட்ரோல் பண்ண நினைக்கிறாங்க. இதுதான் இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனையினுடைய சாராம்சம்.